வணக்கம். திரும்பவும் கதை களத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ராஜா காலத்து கதை. ராஜாவும் மந்திரியும் மாறு வேஷம் போட்டு அப்பப்ப நகர்வலம் போவாங்க. அப்படி நகர்வலம் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு விறகு வெட்டி விறகை வெட்டி அதை எரிச்சு கறி ஆக்கி வித்துக்கிட்டு இருக்காரு. வயசான விறகு வெட்டி. இந்த காலத்துல தான் கேஸ், எலக்ட்ரிக் ஸ்டவ்லாம் இருக்கு. அந்த காலத்துல ஒண்ணு விறகடுப்பு, இல்லைன்னா கறி அடுப்பு, இது ரெண்டும் தான். ஆஹ் இவங்க மாறு வேஷத்துல போய் எப்படிப்பா வியாபாரம்லாம் எப்படி இருக்கு என்னன்னா, வியாபாரம்லாம் நல்லா தான் போகுது சாமி, ஆனா எனக்கு உடம்பு முடியல, விறக ஆஹ் போய் வெட்டி ஆஹ் கறியாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதுதான் அப்படின்னு புலம்புறாரு. உடனே ராஜா வந்துட்டு மந்திரி காலில் சொல்றாரு, உம் சரிப்பா என்னோட உன் கஷ்டம்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆஹ் திரும்பவும் ஒரு அடுத்த மாசம் ஒரு அடுத்த மாசம் நகர்வலம் வரும்போது பாத்தீங்கன்னா திரும்பவும் அந்த விறகு வெட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கறி தான் வித்துக்கிட்டு இருக்காரு. ராஜாவுக்கு கோவம், மூஞ்செல்லாம் மாறுது. ஏதோ நான் சொன்ன மந்திரி பார்த்து, நான் சொன்னதை நீ அவனுக்கு இந்த காட்டை எழுதி கொடுத்தியா இல்லையா? ஆஹ் எழுதி கொடுத்தையா அப்படின்னு மந்திரி சொல்றாரு. நேரா கோவமா ராஜா வந்து, என்ன நீ விறகு வித்துக்கிட்டு இருக்க, கறியை வித்துட்டு இருக்க திருப்பியும் அப்படின்னோன்னா, ஆமாயா, ஆஹ் ஒருத்தர் வந்து எனக்கு காடு எழுதி கொடுத்ததா சொன்னாங்க, அந்த காட்டுல உள்ள மரத்தெல்லாம் வெட்டி எரிச்சு திருப்பி கறியாகி வித்துட்டு இருக்கேன்னா. இப்ப ஏன் ராஜா கோவப்பட்டாருங்கிறதுதான் பிளாஷ்பேக் இருக்கு. ராஜா என்ன பண்ணாரு, இது மாதிரி வயசானவரா இருக்காருங்கிறதொட்டு அவர் வந்து எழுதி கொடுக்க சொன்னது சந்தன காட்டை. சந்தனத்தோட அருமை தெரியாம விறகு வெட்டி அது சந்தன மரம்னு தெரியாம சாதாரண மரம்னு சொல்லி அதை வெட்டி அதை எரிச்சு திருப்பியும் கறியாக்கி கறின்னு வித்துட்டு இருக்கான். இந்த கதையோட அர்த்தம் என்னன்னா, நம்மளோட மதிப்பு தெரியாதவங்கள்ட்ட நம்ம இருந்தோம்னா அது வந்து பயன் இல்லை. நம்மளோட மதிப்பு, நம்மளோட ஆஹ் நம்ம மதிப்பு மதிப்பான இடத்துல நம்மளை மதிக்கிறவங்கள்ட்ட இருந்தாதான் நமக்கு ஆனா வேல்யூ ஜாஸ்தி. நம்மளோட மதிப்பு இல்லாதவங்கள்ட்ட இருந்தோம்னா அந்த சந்தன மர கதை தான். அந்த விறகு வெட்டிக்கு சந்தனத்தோட அருமை தெரியல, அதனால அந்த சந்தன மரத்தை வெட்டி திரும்பவும் அதை எரிச்சு கறியாக்கி வித்துக்கிட்டு இருக்கான். அதே நிலைமை தான் நமக்கும், மனிதனுக்கு அதே நிலைமை தான். என்னன்னா நமக்கு வேல்யூ உள்ள இடத்துல நம்ம இருந்தாதான் நமக்கு மரியாதை. நன்றி, வணக்கம்.